CSK real estate, நான் உங்கள் ஜாகீர். மக்களே, நம்ம எங்கே இருக்கிறோன்னா மாதாவரம் பஸ் டிப்போலேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டரில் புழல் சிக்னலில் இருக்கிறோம். இங்கேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா புழல் சிவன் கோயில் வெங்கடேஸ்வரா ஸ்கூல் பக்கத்தில் அப்படியே பேக் சைடில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ரொம்ப ரீசனான ரேட்டில் லேண்ட் அப்ரூவ்டோட சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. அதை நம்ம பார்க்க வந்திருக்கோம். மாதாவரம், விநாயகபுரம், குளத்தூர்ல இன்றைக்கி 6000 ரூபா 7000 ரூபா ரேஞ்சு டச் ஆயிடுச்சுங்க. இந்த சரௌண்டிங்கில் இப்போ 4200 ரூபாய்க்கு ரொம்ப ரீசனான ரேட்டில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு அட்டகாசமான வளர்ந்து வர்ற புழலை பற்றி ஒரு ரிவ்யூ பண்ணிடுவோம் வாங்க. நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், அந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா ஸ்கூல். இந்த ஏரியாவில் ரொம்ப பிரபலியமான சிபிஎஸ்ஐ ஸ்கூலுங்க. புழல் வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு ஒன்றும் வளர்ந்துட்டு வருது. என்ன காரணம்னா விநாயகபுரம், குளத்தூர், மாதாவரம் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரேட் அதிகமாயிட்டனால இந்த சரௌண்டிங்கில் கொஞ்சம் ரேட் ரீசனாக 4000 ரூபா 4200 ரூபாய்க்கு லேண்டு கிடைக்கிறனால இந்த பக்கம் வாங்கிட்டு வர்றாங்க, கட்டிட்டு வர்றாங்க. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் இந்த மாதிரி இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். என்ன காரணம்னா ஒரு சொத்து வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் சொத்து வாங்குறத விட வளர்கிறதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்க ஏரியாவில் சொத்து வாங்குறது ரொம்ப நல்ல விஷயம். மெட்ரோ வந்ததுக்கப்புறமும் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கும் மக்களே. இன்றைக்கி போடுற வீடியோ ஒரு 2-3 வருஷம் கழிச்சு பாருங்கள், இந்த புழல் காவாங்கரை இந்த சரௌண்டிங்லாம் 7000 ரூபா 6100 ரூபா விற்கும். நம்ம வந்து வியாபார நோக்கத்துக்காக பேசலை. இதுக்கு முன்னாடி நாங்கள் மாதாவரத்தில் 3000 ரூபாய்க்கு லேண்டு விற்றோம். இன்றைக்கி 6100 ரூபாய்க்கு விற்றுட்ருக்குறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சிவன் கோயிலுங்க. சிவன் கோயில் பாருங்கள், இதுதான் சிவன் கோயில். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, சிட்டியை ஒட்டி இருக்கிற ஏரியா வேகமாக வளரும். அதனுடைய எக்ஸாம்பிளை தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். சிவன் கோயில், இந்த சிவன் கோயில் ரொம்ப பழமையான கோயில், கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் ஃபேமஸுங்கிறாங்க. நிறையா மக்கள் வந்து இங்கே வழிபாடுக்கு வந்துட்டு இருக்காங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்துட்டு இருக்கிறது ஜெயின் வித்யாலயா ஸ்கூலுங்க. இந்த புழலில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாலுக்கா ஆஃபீஸ் இருக்குது, ஆர்சி ஸ்கூல் இருக்குது, சிக்னேச்சர் அப்பார்ட்மெண்ட் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, தாலுக்கா ஆஃபீஸ் இருக்குது. இந்த மாதிரி சொல்ல போனால் உங்களுக்கு வந்து வேகமாக வளர்ந்து வர்ற ஏரியா. மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா இங்கே வர்ற வழிகள் எல்லாமே பெரிய ரோடுங்க. இந்த ஏரியாக்குள்ளே வந்துட்டிங்கன்னா எந்த இடத்துலையும் உங்களுக்கு டிராஃபிக் ஜாம் ஆகாது. அந்தளவுக்கு பெரிய பெரிய ரோடுகள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து பஜாரு. ஜெயின் கோயிலுக்கு முன்னாடி ஒரு பஜார் பார்த்துட்ருக்கீங்க. கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மாதாவரம் சின்ன ரவுண்டானாலிருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டியை வந்து அடைஞ்சிடலாங்க. மாதாவரத்தில் மெட்ரோ வர்றதுக்கு முன்னாடி தாங்க இந்த ரேட்டில் இருக்கும். 3500 ரூபா 4000 ரூபாய்க்குலாம் இங்கே ரேட் கிடைக்கிது. இந்த ரேட்டில் கிடைக்கும். மெட்ரோ ஸ்டேஷன் வந்துருச்சு அப்படின்னா ரேட்டு கண்ணா பின்னான்னு மாறிடும். இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்ட மக்களே, நம்ம பார்க்குறது 30க்கு 60 east facing, CMD approved, land approved இருக்குதுங்க. 30 அடி ரோடு இருக்குதுங்க. பாருங்கள், வீடுகள்லாம் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். வெறும் 4200 ரூபாய்க்கு இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க.
இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. இந்த பாருங்க, இதுதான் ப்ராப்பர்ட்டி வந்துட்டோம். பாருங்க, இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தெரியுது பாருங்கள், இதுதான் ப்ராப்பர்ட்டி. 30க்கு 60, 4200 ரூபாய். மொத்த விலை 75,50,000 ரூபாய்ங்க. மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் நல்ல ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்துட்டுருக்கோம். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. உங்களுடைய தேவைகளை இறைவன் பூர்த்தி செய்யக்கூடிய நானும் பிரார்த்தனை செய்கிறேன். நல்ல சொத்து வாங்குங்க. சிட்டிக்கு பக்கத்தில். தேவையற்ற செலவுகளை தயவு செஞ்சு தவிர்த்துங்க. CSK real estate, நான் உங்கள் ஜாகிருங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்றும் அன்புடன்.